உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம மகாதேவபட்டினத்தில் கோட்டையோட வீடியோ நம்ம பார்த்துருப்பீங்க. அதோட பார்ட் டூ வீடியோ தாங்க இந்த வீடியோ. இது வந்து சிவன் கோயிலுங்க. அதே மகாதேவபட்டினத்தில் உள்ள ஒரு சிவன் கோயில் தான் இது. ரொம்ப பழமையான கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சம்போ சிவ மகாதேவா அப்படின்னு சொல்லுவாங்க. அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா செம்பமாதை அப்படின்னு இந்த கோயிலுக்கு ஒரு பேரை வச்சுட்டாங்க. இப்போ அந்த கோயிலில் தான் நிற்கிறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். ஏன்னா அந்த கோட்டை இருக்குல்ல, அந்த கோட்டையோட வரலாறுக்கும் இதுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த கோயிலில் தான் இருக்கும். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரொம்ப பழுதடைஞ்சிருக்குங்க. அதாவது ரொம்ப எல்லாம் செவரெல்லாம் விழுந்து கொஞ்சோண்டு சாமி கும்பிட்ற இடம் மட்டும்தான் இருக்குது. பாக்கி எல்லாமே பழுதடைஞ்சிருக்கு. இதுக்குள்ளே தாங்க சுரங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்களேன், அந்த பாருங்க, இதுக்குள்ளே தான் சுரங்கம் இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம இப்போ போய் சுரங்கம் இருக்கா என்னன்னு பார்த்துருவோம் வாங்க. ஏன்னா கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரிஞ்சு விழுந்து எல்லாமே ரொம்ப டேமேஜாக இருக்குது. இந்த கோயிலை வந்து அவங்க இந்த கோயிலை பராமரிக்க போகிறாங்க. அதுக்காக நிறைய பேர்கிட்ட டொனேஷன் கேட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்கு டொனேஷன் எதுவும் கொடுக்க அப்படி விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள், நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் தரேன், அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். ஏன்னா இந்த கோயில் வந்து அவங்க கட்டி கண்டிப்பாக கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச எந்த உதவி வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு கோயிலுக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். அவங்கள்ட்ட நீங்கள் கண்டிப்பாக நீங்களே உங்களோட தொகை எவ்வளவு முடியுமோ அதை நீங்கள் கொடுக்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம போய் பார்ப்போம். பாருங்க, இது ஃபுல்லாக இங்கே பாருங்க, இங்கே வாங்க, இங்கே பாருங்க ஒரு நிமிஷம். இந்த பாருங்களேன், இதுதான் அது உள்ள. இது உள்ளே இறங்குறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும் போல். நம்ம எங்கே போனாலும் முழுமையாக அதை பார்க்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ரொம்ப பள்ளமாக இருக்குது ஃபுல்லாக. இந்த காட்டுறேன் பாருங்களேன், இதுதான் இந்த இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே தான் அந்த சுரங்கம் இருக்குது. இருங்க, நான் முடிஞ்ச அளவு போக முடியுதான்னு பார்க்குறேன்.
ம். இந்த கோயில் இங்கே உருவாகிறதுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. அதாவது நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மகாதேவபட்டின கோட்டையில் ஒரு வரலாறு இருந்துச்சுல, அதே கதை தான் இங்கேயும். அதாவது துளஜா மன்னர் இருக்கார்ல, அவர் அந்த கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயில், அதாவது இந்த கோயில் இல்லை, இந்த கோயில் இருக்கிற இடத்துல ஒரு மரம் இருந்திருக்கு. அந்த மரம் பார்த்தீங்கன்னா செண்பக பூ மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பூ மரத்துக்கிட்ட கீழே படுத்து இளைப்பாரி இருக்காப்புல. அந்த மரத்துலேருந்து ஒரு பூ வந்து அவர் மேலே விழுந்திருக்கு. அப்போது அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே விழுந்தப்ப அவரை கண் முழிச்சு பார்த்துருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ விசித்திரமாக அவருக்கு தென்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து அவர் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. ஏதோ ஒரு விஷயம் அவரோட கண்ணில் தென்பட்டிருக்கு. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த இடம் சும்மா இருக்கிறதுனால இங்கே ஒரு கோயிலை கட்டலாமே, அதுவும் சிவன் கோயிலை கட்டலாமே அப்படின்னு அவர் முடிவு பண்ணியிருக்காரு. அப்போ முடிவு பண்ணி இங்கே ஒரு கோயிலை கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த கோயிலை கட்டி, அதாவது நல்லா கேட்டுங்க, இந்த கோயிலை கட்டுறாங்க. அந்த கோயிலை கட்டுறதும் உலகத்தில் மொத்தம் நூற்றி எட்டு கோயிலோட கும்பாபிஷேகம் அன்னைக்கு தான் நடக்குது. அப்போது இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் ஒன்றா நடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கோயிலோட கும்பாபிஷேகத்தையும் அந்த நூற்றி ஏழு கோவிலோட கும்பாபிஷேகத்தையும் ஒரே நாளில் வைக்கிறாங்க. அது உண்மையிலேயே சூப்பரான ஒரு சுவாரஸ்யமான விஷயங்க. அது வந்து நான் இங்கே கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த நூற்றி எட்டு கோயில், இந்த கோயிலோட சேர்த்து நூற்றி எட்டு கோயில் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு சிவன் கோயில்கள். அந்த சிவன் கோயில்களில் நூற்றி எட்டு சிவன் கோயில் இருக்குல்ல, அதில் ரெண்டாவதாக நடந்த கோயில் கும்பாபிஷேகம் தான் இந்த கோயில். அதில் இது ஒரு ரொம்ப சிறப்புங்க. அப்புறம் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்து நிறையா, அதாவது நம்ம வே என்ன ஒரு வேண்டுதல் வச்சு இந்த கோயிலுக்கு வரமோ அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நடந்துடும், நூறு பர்சன்டேஜ் இந்த விஷயம் நடந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அதாவது நிறைய பேர் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடுகளில் போய் சம்பாதிக்கிறதுக்காக பார்ப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் தடைப்பட்டே போகும், வெளில போக முடியாமல் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த கோயிலுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து இங்கே கோயிலில் வந்து வேண்டிட்டு போனாலே நாலாவது தடவை நம்ம வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வேலை கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அரசாங்க வேலை அவங்க பார்க்குறவங்களாம் அடுத்தடுத்த ப்ரொமோஷனுக்காக இந்த கோயிலுக்கு வராங்க. அதாவது ஈரோடு, வெளியூர், வெளிநாட்டுலேருந்தெல்லாம் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வராங்க. உண்மையிலே இந்த கோயிலுக்கு வராங்க. நமக்கு தெரிஞ்ச வரையும் விசாரித்த வரையும் அதுதான் உண்மை. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இப்போ இந்த கோயிலோட முழு வரலாறையும் இந்த பூசாரி ஐயா இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுப்போம்.
எம்பெருமான் சிவபெருமான் சம்போ மகாதேவன் அழைக்கப்படுது. பக்கத்தில் அம்பாள் இருக்காங்க, சௌபாகியவதி. இந்த கா கோயில் ரொம்ப காலமாக கிட்டத்தட்ட பாண்டிய மன்னர் காலத்தில் கட்டியிருக்காங்க. கல்வெட்டில் கூட ரெண்டு ரெட்டை மீன் போட்டிருக்கு. அதனால் பாண்டிய மன்னர் காலத்தில் கட்டியிருப்பாங்கன்னு ஒரு ஐதீகம். ராஜா அப்படியே ஆண்டுகிட்டு வந்த வேட்டையாடிட்டு வந்தாராம். இந்த நகரமெல்லாம் காடு க காடு களமாக இருந்ததாம். அப்போ இங்கே ஒரு செண்பக மரம் ஒன்று இருந்துச்சாம். அந்த இடத்துல களைப்பாக இருந்து அமர்ந்து படுத்து உட்கா அமர்ந்தாராம். அப்போ அவரோட வேட்டை நாய் ஒன்று அவர் கொண்டு வந்திருந்தார். அந்த நாயாகப்பட்டது என்ன பண்ணுன்னா, ஒரு முயல் வந்துச்சு. அந்த முயலை போய் பிடிக்க போகிற முயல் சீறி நாயை அடிச்சுதாம். அடித்தோடனே ராஜா முழிச்சு பார்த்து, என்ன முயல் நாயை அடிக்குதே, அப்போ இந்த இடத்துல ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்ட்டு அந்த சம்பவம் கூவுனத்துக்கும் இந்த நாய் முயலை விரட்டினதுக்கும் ஏதோ இந்த இடத்துல ஒரு சக்தி இருக்குது. இந்த கோயிலை சிவன் கோயில் கட்டி அதுக்கு பேர் சம்போ மகாதேவன் பெயரிட்டிருக்காங்க.
ம்.
பக்கத்தில் சௌபாகிய அம்பாள். ஊர் நல்ல பெரிய ஊர் மகாதேவபட்டினம்.
ம்.
எல்லா கடவுளும் இருக்காங்க. இப்போக்கி ஒரு காலமாக கொஞ்சம் காலமாக இது சாத்தப்பட்டு இருந்துச்சு. நாங்கள்லாம் ஒரு பசங்கள்லாம் சேர்ந்து இது சாத்தியே கிடக்கு அந்த காட்டெல்லாம் அழிச்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரதோஷம்னு ஒன்று பண்ண ஆரம்பித்தோம். பண்ண ஆரம்பிச்சதுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மக்கள்லாம் வந்து சாமி கும்பிட்றாங்க.
வராங்க. ம்.
ஏன் வேண்டிக்கிட்டெல்லாம் நிறைவேறுது. நிறைய பேர் வேண்டிகிட்டு லண்டன், மலேசியா, சிங்கப்பூர்லாம் போயிட்டாங்க.
ம்.
அவங்கெல்லாம் சில இதெல்லாம் கொடுத்து தான் நாங்கள் பிரதோஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
ஓரளவு வெளியில் அந்த காலத்து கோயில் ரொம்ப மகாதேவன்.
சரியா, இப்போ இந்த கோயிலுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணலாம்ல? எது வேணாலும் பண்ணலாம், யார் வேணாலும்.
பண்ணலாம் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், யார்கிட்ட வேணாலும் பண்ணலாம்.
சரி, அதுக்கான நீங்கள் யாருக்கிட்ட அதுக்காக பேசணும் எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ
இந்த நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் கோயிலுக்காக செய்ய விரும்புவாங்க.
ஆ
அவங்களாம் வந்து உங்களை பார்த்து என்ன செய்யணும் என்னன்னு பார்ப்பாங்க கண்டிப்பாக.
இப்போதைக்கு இந்த கோயில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது.
அப்படியா? சரி சரி.
கவர்மெண்ட் அரசாங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
அரசாங்கத்தோட. ஆ சரி சரி சரி.
இப்போ எங்கேயும் கட்ட போகிறாங்கன்னா அது நடவடிக்கை ஆ பேசிக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் இதுக்கு ஒரு ஒரு இது வரல, இப்போ தான் பேசியிருக்கீங்க. ஆ சரி சரி.
கட்டிடுவாங்க, கட்டுறாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி.
நான் பேச்சுவார்த்தை நடக்குது.
அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது, இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச உதவியை அந்த கோயிலுக்கு பண்ணலாம்.
ம் ம் ஆ
கோயிலுக்குன்னு பண்ணுறதுனால கண்டிப்பாக எல்லாருமே கொடுக்கலாம்.
ம் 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 வணக்கம்.
சரிங்க, ரொம்ப நன்றி. சரி. ஆ. பூசாரி ஐயா சொன்னதை வச்சு பார்க்கும்போது நான் முன்னாடி மகாதேவப்பட்டினம் கோட்டையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை அமைய ரெண்டு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதில் ஒரு காரணம் தாங்க இங்கே சிவன் கோவில் அமைய காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு பூசாரி ஐயா சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலைன்னா அதை முதல்ல பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் சுரங்கம் இருக்குது அப்படின்னு நான் ஒரு இடத்த உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த இடத்துல சுரங்கம் இல்லை அப்படின்னு பூசாரி ஐயா சொல்லிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா சாமியோட கருவறைக்கு பின்பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சுரங்கம் எங்கே இருந்தது அப்படின்னு நான் இப்போ காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்க, இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா சுரங்க பாதை இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல இங்கேருந்து நம்ம இந்த கோட்டைக்கு பார்த்தீங்கன்னா சுரங்கம் ரெண்டுக்கும், அதாவது ராஜா அங்கேருந்து கோட்டையிலிருந்து சுரங்கப்பாதையா இந்த இடத்துக்கு வந்து சிவனை வழிபட்டுட்டு மறுபடியும் அங்கேருந்து அங்கே போய் கோட்டையில் இருக்கிற பெருமாளை வழிபடுறதா சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் அந்த சுரங்கம் இருந்திருக்கு. இப்போ அதை மூடிட்டாங்க ஃபுல்லாக. இந்த அதுக்கான தடயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல தான் ஃபுல்லாக இருந்திருக்கு, அதை மூடிட்டாங்க. இப்போ வேலை நடக்கிறதுனால பழைய நிறைய விஷயங்கள் வந்து இதை மாற்றப்பட்டிருக்கு, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த சிலையிலே பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இதுதாங்க காலபைரவர். அவர் வேட்டை நாயின்னு சொல்லுவாங்களே அந்த இது, அவங்க அந்த சிலை அவங்க எப்போவுமே அந்த கூடை இந்த காலபைரவரை வச்சுருப்பாங்க. அதுக்கான சிலை தான் இது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதை க்ளீன் பண்ணால் ஃபுல்லாக நல்லா தெரியும். இது இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்குது, அதனால் உங்களுக்கு தெளிவாக தெரியுதா என்னன்னு தெரியலை. பாருங்க, மேலே ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா தூணில் பார்த்தீங்கன்னா நிறையா டிசைன் போட்டிருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன், தெளிவாக தெரியுமா என்னன்னு தெரியலை. இருந்தாலும் முடிஞ்ச அளவு எங்களால் முடிஞ்ச அளவு அதை நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். இந்த பாருங்க. ஆ நீங்கள்
சும்மா யூடியூப்லேயே.
இப்போ என்னோட முகம் பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்காது. ஏன்னா நம்ம மதியம் இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு இருக்கும். அதனால் வெயில் வந்து நம்மளுக்கு அந்த கிளாஸில் படுறதுனால குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த பாருங்கள், அந்த ஒரு இருக்குல்ல, அதுவும் ஒரு கோயில் தான். அதாவது இந்த கோயிலே சின்ன சின்ன கோயில்கள் அங்கங்கே இருக்குது. அது இப்போ இதை தான் இப்போ பராமரித்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்மளுக்கு புதுப்பிக்கணும். இந்த பாருங்க, இதெல்லாம் மூடி இருக்குது, இதெல்லாம் பார்க்க முடியாது. இந்த ஊருங்க அங்கே நான் உங்களுக்கு அங்கே போய் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன். அங்கே சிலையெல்லாம் இருக்கான்னு தெரில, இருந்தாலும் போய் பார்ப்போம். இந்த இடத்த பாருங்களேன், இந்த இடத்துல ஏதோ ஒன்று இருந்திருக்குங்க. அதாவது சிலை, முழு உருவ சிலைலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி எதுவும் வச்சு வழிபட்டாங்களா, அல்லது வந்து இந்த கிணறு மாதிரி எதுவும் இருந்துச்சா, அது காலப்போக்கில் அப்படியே மறைஞ்சது மாதிரி அது தூந்து போயிட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மண்ணெல்லாம் போட்டு தூந்து போயிட்டா, அல்லது பார்த்தீங்கன்னா இந்த யாகம் வளர்க்குறதுக்கெல்லாம் ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இது இருக்குது. இதில் ஏதோ ஒன்று இருந்திருக்கு. இங்கே கேட்டதுக்கு அவங்களுக்கே அது தெரியலை. ஏன்னா அது ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா எல்லாமே பழுதடைஞ்சிருக்கா, அதனால் அவங்களுக்கே தெரியலை.
இங்கேருந்து பாருங்கள், இந்த கோயில் தான். கோயிலோட ஆப்போசிட்லேயே இந்த மாதிரி இருக்குது.